ஈவினிங் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, டெபாசிட் கிடைத்து விட்டால் மாபெரும் வெற்றின்னு சொல்லுவாங்க. டெபாசிட் கிடைக்கல அப்படின்னா திமுக வந்து பணம் கொடுத்து சதி செய்து விட்டது, தேர்தல் ஆணையம் எங்களை வந்து நாங்கள் சொன்ன புகார்களை எல்லாம் வந்து கணக்கில் கொள்ளவில்லை. இது ரெண்டு தான் வந்து இதுவே வந்து தம்பிகளுக்கு பெரிய வெற்றியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஈரோடு இடைத்தேர்தல் வந்து எல்லா பாரதிய ஜனதா கூட்டணிக்காக இருக்கட்டும் அல்லது அதிமுகவாக இருக்கட்டும், இவங்க எல்லாருக்குமே வந்து நம்ம நல்ல வேளை நம்ம வந்து வேட்பாளர் வந்து நிறுத்தலை, இப்போ வந்து seeman வந்து இவ்வளோ கம்மியாக வாங்கியிருக்காரு, நம்ம நின்றுருந்தா என்ன நிலைமை, நம்மளுடைய நிலைமை வந்து மோசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் சந்தோஷப்படுவாங்களே தவிர, இப்போ சீமானை வந்து சோதித்து பார்ப்பதற்காக அவர்கள் செய்த முயற்சி என்பது இப்போ சீமானை பலிகடாக்கிட்டாங்க. சீமானை பொறுத்த வரைக்கும் அப்படி பலிகடா ஆனோன்றது ஒரு பிரச்சனை கிடையாது. ஏன்னா உலகத்திலேயே இப்போ இந்த முகம் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து தேவைப்படுது. இப்போ நீங்கள் நிதிஷ்குமார் மாதிரியான ஒருத்தரை வந்து seeman இருந்திருந்தாருன்னா பிஜேபி ஒரு சட்டையே செஞ்சிருக்காது. சீமான சட்டை செய்ய காரணம் என்னன்னாலும், சோதனை முயற்சியாக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அதை வந்து நம்ம செஞ்சு பார்ப்போம். இவங்க வித்ட்ரா பண்ணுறதுக்கு முக்கியமான காரணம் வந்து இவங்களுக்கு டெபாசிட் கிடைக்காது, போன பாராளுமன்ற தேர்தலில் ஓட்டு குறைவு அப்படின்றத தாண்டி விஜய் செய்வதற்கு காரணம் என்னன்னா, நான் வந்தால் நான் 26ல் முதலமைச்சராக தான் வருவேன், அதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் மாதிரிலாம் வரமாட்டேன் அப்படின்னு அவருடைய ஸ்டாண்டு. இப்போ ஐயநாதன் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னால், ஏடிஎம்கே கூட கூட்டணி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு அப்படின்னு விஜயே என்கிட்ட சொன்னாருன்னு சொல்லி அவர் வந்து சொல்றாரு. அப்போ எல்லாம் கூட்டி கழிச்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இவர்கள் திமுகவை வீழ்த்துவதற்கு எல்லாரும் சேர்ந்து வந்து பல முனைகளில் வந்து வேலை செய்கிறாங்க. அப்போ seeman ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வந்து டெபாசிட் வாங்குவாரா அப்படின்ற ஒரு $1 மில்லியன் கேள்வி வந்து இருக்கு. சீமானுடைய ஷேர் மார்க்கெட்டில் அவருடைய ஷேர் வந்து எவ்வளவு பலவீனமாக இருக்குது. அதானி ஷேர் வந்து ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டில் அடி வாங்கின மாதிரி அவர் வந்து அடி வாங்கி இருக்குன்றதை வந்து நிலைநிறுத்தணுன்றதுக்காக திமுக இதை வந்து செஞ்சிருக்கலாம்.
நாம் தமிழர்காரங்க ஓட்டு போடலையா?
நாம் தமிழர்காரங்க அப்படின்னு நீங்கள் வந்து நிரந்தரமான ஒரு செட் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து கிடையாது. சீமானை பொறுத்த வரைக்கும் அந்த ஓட்டுகள்லாம் வந்து ஏன் வரலை அப்படின்னு சொன்னால், இவர் 2016லேருந்து போட்டியிட்டு இப்போ 2025 இடைத்தேர்தல் வரைக்குமே இவர் பேசாத பேச்சு இல்லை, இவர் சொல்லாத திட்டம் இல்லை. அதெல்லாம் வந்து மக்கள் தொடர்ந்து கேட்க கேட்க என்ன ஆகும் அப்படின்னு சொன்ன.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் நாதன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
ஈரோடு இடைத்தேர்தல் முடிவுகள் வந்த வண்ணம் இருக்குது, டெல்லி தேர்தல் முடிவுகளும் வந்துட்டு இருக்குது. ஈரோடு இடைத்தேர்தல் அதை பத்தி முதல்ல பேசிடலாம்னு நினைக்கிறேன். நாம் தமிழர் கட்சி இரண்டாம் இடத்தை பிடித்து விட்டது அப்படின்னு சொல்லி தம்பிகள்லாம் மகிழ்ச்சியில இருக்கிறாங்க. எப்படி பார்க்கிறீங்க?
முதல்ல சொல்லும்போது ஈரோடு முடிவுகள் வந்திருக்குதுன்னு ஏதோ வந்து ஸ்டேட் அசம்பிளி எலெக்ஷன் நடக்கிற மாதிரி சொல்லியிருக்கிறீங்க.
இடைத்தேர்தல் முடிவுகள் தான்.
ஆமாம், அதில் வந்து ரெண்டாவது இடம் பிடிச்சிருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆமா,
அங்கே வந்து 3, 4, 5, 6க்கே இடமில்லாத ஒரு தேர்தலில் 1க்கு அப்புறம் 2ன்னு மட்டும்தானே வர முடியும். அதுக்கப்புறம் வேறு எதுவும் ஆள் இல்லைல்ல, 2 பேர் தான் ஓடுறாங்க.
ஓட்டப்பந்தயத்துல 2 பேர் தான் இருக்கிறாங்க.
2 பேர்ல இவர் வேற ஆள் இல்லைன்றதுனால ரெண்டாவதாக தான் இவர் வருவார். அதனால ரெண்டாவது இடம் வந்து உறுதி. இதுவே வந்து தம்பிகளுக்கு பெரிய வெற்றியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்ல இருந்தாலும் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி இல்லை. இப்ப 8% ஓட்டுங்கள அப்படின்றது 11%, 11.7% அப்படி டெவலப் ஆயிருக்கிறாங்கல்ல.
நாம் தமிழருடைய தோற்றத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், அவர் வந்து இப்போ சமீப கால ஊடக செய்திகளில் அடிபட்டது பெரியார், ஆமகரி, பிரபாகரன் போட்டோ இது வந்து இருக்குது. ஆனால் அவங்களுடைய வரலாற்று தேவையை என்ன நிறைவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், தம்பிகள் மத்தியில் இந்த மாதிரி ஒரு சாகச கதைகள் சொல்லி அதில் வந்து ஈழ போராட்டத்தையும் பலி கொடுத்து விட்டு, இங்கே வந்து தமிழ் தேசியத்தையும் பலி கொடுத்து விட்டு, இந்த ரெண்டையும் வந்து நேர்த்தியாக வந்து அவருடைய வரலாற்று கடமையாக செஞ்சிருக்கிறார்.
சொல்லி முடிச்சிட்டாரு.
ரெண்டையும் முடிக்கிறத வந்து செஞ்சிருக்கிறார். இப்போ இந்த சர்ச்சைகளின் காரணமாக அவர் வந்து ஊடக வெளிச்சம் வந்து அதிகமாக கிடைக்குது. நீங்கள் வந்து இந்த ஒரு மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், மீடியா லைம்லைட்டில் இருந்தது seeman மட்டும்தான். அதில் வந்து அண்ணாமலையை காணோம், விஜயை காணோம். இவங்கெல்லாம் விஜயை விட்டுருங்க, அவர் பனையூரில் இருக்கார். அண்ணாமலை அதிரடியாக ஏதாவது வந்து செய்வார். ஆனால் சவுக்கடிக்கு பிறகு அண்ணாமலையும் கூட சவுண்டை காணோம். திருப்பரங்குன்றத்தில் கூட பார்த்தா வந்து ஹெச்ராஜா தான் வராரே தவிர அண்ணாமலை அங்கேயும் ஸ்கோர் பண்ணல. அப்போ மொத்த ஊடக வெளிச்சமும் seeman மத்தியில் வருது. நீங்கள் 1-2 சேனலில் தவிர்த்து மற்ற சேட்டலைட் சேனல் எல்லாம் எடுத்துட்டிங்கன்னா ஈவினிங் டிபேட் வந்து seeman தான். இப்படி அவங்களுக்கு வந்து ஒரு விளம்பரம் வந்து இருக்குது. அப்புறம் seeman 1-to-1 interview. அப்போ திட்டமிட்டு ஊடகங்களால் அவர் முன்னிறுத்தப்படுகிறார். குருமூர்த்தி வந்து பேசுகிறாரு, ஹெச் ராஜா, தமிழிசை, அண்ணாமலை எல்லாருமே வந்து பேசுகிறாங்க.
seeman முன்னெடுத்தார். ரவீந்திரன் துரைசாமி தினம் 4 பேட்டி கொடுக்குறாரு சீமானுக்கு ஆதரவா.
ரவீந்திரன் துரைசாமி ஒரு படி மேலே போய் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, 2026 தேர்தலில் வந்து என்டிஏ கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்துறது கூட வாய்ப்பு இருக்கு சீமான.
ஆமா, பிஜேபி கூட்டணியில முதலமைச்சர் வேட்பாளராக ப்ரொபோசல் வச்சாச்சு, பிரதமர் ஓகே சொல்லிட்டாங்கன்னா ஓகே தான்.
ஆமா, அப்ப அந்த லெவலுக்கு வந்து அவரு கொண்டு போறாரு. அப்புறம் இவர் ரஜினியை பார்த்துட்டு வந்தது. அப்ப எல்லாம் கூட்டி கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே இந்துத்துவா சக்திகள், சங்கிகள் ஒவ்வொரு முறையும் வந்து அவங்க புது புது யுத்தியை வந்து கடைபிடிக்கிறாங்க. அதுல லேட்டஸ்ட் யுத்தி வந்து seeman.
இல்ல அதையும் சொல்றாங்க, நிதிஷ்குமார் போல பீகார்ல நிதிஷ்குமார் போல சீமானை வந்து பயன்படுத்தணுங்கிறது பிஜேபி தலைமையுடைய எண்ணம் அப்படின்னு சொல்றாரு.
அப்போ நிதிஷ்குமாருக்கும் சீமானுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொன்னால், நிதிஷ்குமார் வந்து seeman மாதிரி வந்து சீன் போட மாட்டார். அவர் வந்து பிஹைண்ட் the சீனில் தான் வந்து சீன் போடக்கூடியவர். seeman வந்து பிஹைண்ட் the சீன்லையும் ஆடியோ வீடியோ இருக்கும், இங்கேயும் வந்து ஃப்ரண்ட் ஆஃப் the சீன்லையும் வந்து ஆடியோ வீடியோ இருக்கும். அவருடைய அந்த ஆவேசம், ஆக்ரோஷம் அப்படின்ற மாதிரி அதுதான் அவருடைய இது. இப்போ இந்த முகம் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து தேவைப்படுது.
நீங்கள் நிதிஷ்குமார் மாதிரியான ஒருத்தரை வந்து seeman இருந்திருந்தாருன்னா பிஜேபி ஒரு சட்டையே செஞ்சிருக்காது. இப்போ சீமான சட்டை செய்ய காரணம் என்னன்னாலும், ஒரு பொய்யாக இருந்தாலும் அதை வந்து ஏற்றுக்கொள்ளும் விதத்தில் வந்து உணர்ச்சி வேகத்தோட வந்து
நம்ம கட்சியில இருக்க வேண்டிய ஆளு வெளியே போயிட்டானப்பா, எவ்வளவு பொய் சொல்றான் சார்.
அப்படின்னு. ஆமாம், இப்போ கூட அவங்க யோசிச்சு பார்த்துருப்பாங்க, ஒரு கால் ரஜினி ஆரம்பிச்சிருந்தா கூட இந்த அளவு கிளிக் ஆயிருக்காத. இப்போ ரஜினி கட்சி ஆரம்பிக்கிறாருன்னு சொன்னோன்னா பிஜேபியிலேருந்து ஒருத்தர் அர்ஜுன் ஒருத்தரை வந்து அனுப்புகிறாங்க. மாரிதாஸ்லாம் தீயா வீடியோ போடுறாப்புல, பாண்டே வேலை செய்கிறாரு, எல்லா பிஜேபியும் வந்து மொத்தமாக வந்து ரஜினி, ரவீந்திரன் துரைசாமி எல்லாரும் வந்து வேலை செய்கிறாங்க.
பாண்டே வேலை செஞ்சா அப்படி.
அப்புறம் அவர் நான் கட்சியை ஆரம்பிக்கலைன்னு சொன்ன பிறகு மாரிதாஸ் வந்து நான் 2-3 நாள் மன அழுத்தத்தில் இருந்தேன் அப்படின்றாரு. மொத்த சங்கி கூட்டமுமே அந்த மன அழுத்தத்தில் வந்து இருந்துச்சு. இப்போ அந்த முயற்சியில இருந்து கடைசியாக இப்போ சீமானுக்கு வந்து வந்திருக்காங்க.
மீண்டும் ரவீந்திரன் துரைசாமி, மாரிதாஸ், ரங்கராஜ் பாண்டே எல்லாம் சீமானுக்கு வேலை செய்யறாங்க.
எல்லாம் வந்து சேர்றாங்க. சீமானும் அவங்கள வந்து என்டாஸ் பண்றாரு, அவங்கள அறிஞன்றாரு, அவர் திறமையான பத்திரிகையாளர்ன்றாரு, இப்படி பல வகையிலே அவரை வந்து பாராட்டுறாரு. இப்படி seeman வந்து பேசுவதின் மூலமாக பிஜேபி ஆர்எஸ்எஸ் குட் புக்கில் வந்து இடம் பிடிக்கிறாரு. ஒன்று, பிஜேபி ஆர்எஸ்எஸ் பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து திராவிட இயக்கம், திராவிட சித்தாந்தம், திராவிட மாடல் இதை வீழ்த்துவதற்கு வந்து இவர் நமக்கு வந்து ஸ்க்ரீனில் வந்து ஒரு நல்ல ஆக்டர் கிடைச்சிட்டாரு அப்படின்னு அவங்க அவரை வந்து கொண்டாடுறாங்க. அதனால் ஒரு சோதனை முயற்சியாக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அதை வந்து நம்ம செஞ்சு பார்ப்போம். இவங்க வித்ட்ரா பண்ணுறதுக்கு முக்கியமான காரணம் வந்து இவங்களுக்கு டெபாசிட் கிடைக்காது, போன பாராளுமன்ற தேர்தலில் ஓட்டு குறைவு அப்படின்றத தாண்டி ஒரு பொது வேட்பாளராக சீமானை முன்னிறுத்தி வந்து ஒரு சோதனை செய்து பார்ப்பது அப்படின்றது தான்.
டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
அதே போல் அதிமுகவும் அதை வந்து செய்து விஜயும் வந்து செய்கிறாரு. விஜய் செய்வதற்கு காரணம் என்னன்னா, நான் வந்தா நான் 26ல் முதலமைச்சராக தான் வருவேன், அதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் மாதிரிலாம் வரமாட்டேன் அப்படின்றது அவருடைய ஸ்டாண்டு. இப்போ ஐயநாதன் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னால், ஏடிஎம்கே கூட கூட்டணி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு அப்படின்னு விஜயே என்கிட்ட சொன்னாருன்னு சொல்லி அவர் வந்து சொல்றாரு. அப்போ எல்லாம் கூட்டி கழிச்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இவர்கள் திமுகவை வீழ்த்துவதற்கு எல்லாரும் சேர்ந்து வந்து பல முனைகளில் வந்து வேலை செய்கிறாங்க. அப்போ seeman ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வந்து டெபாசிட் வாங்குவாரா அப்படின்ற ஒரு $1 மில்லியன் கேள்வி வந்து இருக்கு.
ஏங்க டெபாசிட் வாங்குறது தான் முக்கியம். அவர் வந்து ஒரு அடுத்த ஒரு எதிர்கட்சி தலைவரா வளர்ந்துகிட்டு இருக்கிறாரு, நீங்க அவரை டெபாசிட் வாங்க வரன்றீங்க.
அவர் பிரச்சாரத்தில் வந்து நான் முதலமைச்சரே ஆவேன்னு வந்து சொல்றாரு. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வந்து ஜெயிச்சாலே முதலமைச்சர் அப்படின்ற மாதிரி அதை நம்புவதற்கு கூட அவர் தம்பிகள் வந்து நம்ம தயாராக வந்து இருக்கிறாங்க.
எல்லாம் விசில் அடிச்சாங்களே.
இப்போ அவங்க வந்து இப்போ இன்னைக்கு ஈவினிங் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, டெபாசிட் கிடைத்து விட்டால் மாபெரும் வெற்றின்னு சொல்லுவாங்க. டெபாசிட் கிடைக்கல அப்படின்னா திமுக வந்து பணம் கொடுத்து சரி செய்து விட்டது, தேர்தல் ஆணையம் எங்களை வந்து நாங்கள் சொன்ன புகார்களை எல்லாம் வந்து கணக்கில் கொள்ளவில்லை, இது ரெண்டு தான் வந்து பேசுவாங்க.
இல்ல, சீதாலட்சுமி ஏற்கனவே பேசிட்டாங்க, அழுது கண்ணீர் விட்டுட்டாங்க.
ஆமாம், இதெல்லாம் பேசியிருக்காங்கல்ல. அப்போ தேர்தல் ஆணையம் வந்து யார் கண்ட்ரோலில் இருக்குது? திமுக கண்ட்ரோலில் இருக்கா, பிஜேபி கண்ட்ரோலில் இருக்கான்னா அதுக்கு வந்து பதில் கிடையாது நாம் தமிழர் பொறுத்த வரைக்கும்.
பிஜேபி கண்ட்ரோல்
அதனால் அவங்க இன்னைக்கு வந்து இந்த ரெண்டாவது இடம் வந்துட்டோம் அப்படின்றத சொல்லுவாங்க. டெபாசிட் வாங்கிட்டா வெற்றின்னு சொல்லுவாங்க. டெபாசிட்டும் வாங்கலைன்னா இது வந்து தேர்தல் கமிஷன் திமுகவினுடைய பணம் அப்படின்னு வந்து பேசுவாங்க.
இல்ல, இப்ப அதுலயும் கூட 8% இருந்து அவங்க வந்து நீங்க 11.7% உயர்ந்திருக்கிறாங்கல்ல. இந்த வளர்ச்சியை ஏன் நம்ம கன்சிடர் பண்ணக்கூடாதுன்னு
அப்போ நீங்கள் போன பாராளுமன்ற தேர்தலையோ சட்டமன்ற தேர்தல்லையோ வந்து அப்போ வந்து சட்டமன்ற தேர்தலில் வந்து பிஜேபி அதிமுக ஒரு கூட்டணியாக இருந்து போட்டிடுறாங்க. நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. இப்போ ரெண்டு பேரும் வந்து வேட்பாளர்கள் வந்து நிறுத்தலை. அப்போ பிஜேபியினுடைய ஓட்டும் அதிமுகவினுடைய ஓட்டும் வந்து சேர்ந்து வந்து இங்கே வரணும். இல்லை இப்படி வச்சுக்கோங்க, 100% ஓட்டில் வந்து திமுக வந்து இடைத்தேர்தலில் வாங்கியது வந்து 60% இல்லையா? மிச்சம் 40% வந்து இருக்குது. இப்போ இந்த 40% வந்து சீமானுக்கு வந்து வந்தாதான் அவர் உண்மையிலே ரெண்டாவது இடம் வந்தார் அப்படின்னு அர்த்தமாகும், வந்திருக்குன்னு அர்த்தம்.
இப்ப எதிர்கட்சி ஓட்டு வந்திருக்குதுன்னு அர்த்தம்.
ஆனால் நீங்கள் இப்போ எவ்வளோ சொல்கிறீங்க?
11.7.
11.7 அப்படின்னு சொன்னால் மிச்சம் உள்ள 29% எங்கே போச்சு? அப்போ அந்த 29% வந்து எதிர்கட்சி ஓட்டே வந்து உன்னை வந்து மதிக்கலை அப்படின்னு சொன்னால் அப்போ உன்னுடைய பலம் என்ன, உன்னுடைய யோக்கியதை வந்து என்ன? இப்போ திமுக பணம் கொடுத்து இந்த வாக்குகளை வாங்கி இருக்குதுன்னு சொல்லி நாம் தமிழர்கள் பிரச்சாரம் பண்ணுறாங்க. இப்போ seeman வந்து மக்களுக்கு என்ன கொடுத்தாருன்னு சொன்னால் பொய்யை சொல்கிறாரு, பொய் வந்து பேசுகிறாரு. அவர் அந்த பொய்யின் மூலமாக வந்து ஒரு பிம்பத்தை கட்டமைத்து நம்ம வந்து வாக்குகள் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து முயற்சி பண்ணுறாரு. ஆனால் அந்த பொய்க்கு தமிழக மக்கள் என்ன அதற்கு வந்து பதிலடி கொடுத்துருக்குறாங்க அப்படின்றதான் அந்த ஈரோடு கிழக்கினுடைய இடைத்தேர்தல்.
இல்ல, அதுல நீங்க அப்படி சொல்றீங்க. இதுல வந்து பெரியார் குறித்த ஒரு வந்து ஒரு பெரிய ஒரு சித்தாந்த மோதலே உருவாக்குறார், திராவிடமா தமிழ் தேசியமா அப்படின்னு. பெரியாரை எதிர்த்து பேசலாம் நிக்க முடியாதுன்னுலாம் சொல்லும் போது பெரியாரை அடிச்சு பேசி அந்த பிரச்சாரம் முழுக்க அதான் பேசுறாரு. பேசி அதுக்கு மாற்றாக முத்துராமலிங்க தேவர், வஉசி அது இதெல்லாம் வந்து பேசி இன்னைக்கு வந்து தன்னுடைய 8% இருந்து 11% வந்திருக்கிறார் அப்படின்றது ஒரு பெரிய ஒரு அதுக்குன்னு ஒரு 11% ஓட்டு இருக்குதுங்கிறத ப்ரூவ் பண்றாருல்ல பெரியார் எதிர்ப்புக்கு.
இல்லை, அது நீங்கள் பெரியார் குறித்த இந்த சண்டை பிரச்சனை அவதூறுகள் எல்லாமே வந்து சமூக வலைத்தளங்களில் தான் அதிகம். ஈரோடு கிழக்குல அவர் பிரச்சாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெரியாரை கம்மியாகவும் திமுகவினுடைய இந்த மாதிரி அவர் பொதுவாக சொல்வார் இல்லையா, அந்த வளம் இந்த வளம் அப்படின்னு சொல்லி அதை வந்து பேசுறது, திமுக ஊழல் செய்கிறது, இதுதான் வந்து அதிகம் வந்து பேசியிருக்கிறார். அவருக்கு தெரியும் பெரியாரை வந்து திட்டி பேசினா நமக்கு வந்து அங்கே ஓட்டு விழாது அப்படின்றது சீமானுக்கு வந்து தெரியும். நீங்கள் அந்த சீதாலட்சுமிட்டே பெரியாரை பற்றி கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க?
நெகட்டிவா சொல்லல.
நெகட்டிவாக வந்து சொல்லலை. ஏன்னா அந்த பயம் வந்து இருக்குது. அப்போ வந்து சாதாரண மக்கள்கிட்ட வந்து அது ஒரு இஷ்யூவாக வந்து போகலை, இது சீமானுக்கு தெரியும். ஆனால் சீமானுடைய உட்கிடக்கை வந்து என்னன்னா, பிஜேபி மத்தியில் பாருங்க, நீங்க எதிர்க்கு வீழ்த்த முடியாத பெரியாரை நான் வந்து எதிர்த்து வந்து வீழ்த்திருக்கிறேன்னு ஒரு ரிசல்ட் காமிச்சாதான் அங்கேருந்து ஃபண்டிங்கோ சப்போர்ட்டோ வந்து வரும். இதுக்காக தான் அவர் வந்து வலிஞ்சு பேசுகிறாரே தவிர பிஜேபியினுடைய இதயத்தில் இடம் பிடிக்க வேண்டும் என்பதற்காக தான் அவர் பெரியாரை பற்றி பேசுகிறாரே தவிர தன்னுடைய சொந்த தமிழ் தேசியத்திற்காகலாம் அவர் வந்து பேசலை. அதனால இந்த ஈரோடு இடைத்தேர்தல் வந்து எல்லா பாரதிய ஜனதா கூட்டணிக்காக இருக்கட்டும் அல்லது அதிமுகவாக இருக்கட்டும், இவங்க எல்லாருக்குமே வந்து நம்ம நல்ல வேளை நம்ம வந்து வேட்பாளர் வந்து நிறுத்தலை, இப்போ வந்து seeman வந்து இவ்வளோ கம்மியாக வாங்கியிருக்காரு, நம்ம நின்று தான் இன்னும் நிலைமை, நம்மளுடைய நிலைமை வந்து மோசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் சந்தோஷப்படுவாங்களே தவிர, இப்போ சீமானை வந்து சோதித்து பார்ப்பதற்காக அவர்கள் செய்த முயற்சி என்பது இப்போ சீமானை பலிகடாக்கிட்டாங்க. சீமானை பொறுத்த வரைக்கும் அப்படி பலிகடா ஆனோன்றது ஒரு பிரச்சனை கிடையாது. ஏன்னா உலகத்திலேயே தோக்கிறதன் மூலமாக பிசினஸை வெற்றிகரமாக நடத்த முடியும் அப்படின்னு ஒரு பிசினஸ் மாடலை கண்டுபிடிச்சவர் வந்து seeman தான். அதனால அவர் தோக்க தோக்க அவருடைய ஷேர் மார்க்கெட்டில் வந்து அவருடைய ஷேர் பிரைஸ் வந்து ஏறிக்கிட்டே எகிரிக்கிட்டே வந்து போகும். அதனால சீமானை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வெற்றி தான். மற்ற கட்சிகள்லாம் தேர்தலில் வந்து பணம் செலவழித்து வெற்றியை பெறுவார்கள். seeman வந்து தோல்வியின் மூலமாக பணம் சம்பாதிப்பார்.
இதுல இன்னொன்னு ஒரு விஷயம் சொல்றாங்க, திமுக வந்து இந்த எலெக்ஷன்ல சரியாவே வேலை செய்யலைங்கிறது கடுமையான விமர்சனம் அப்பவே நடந்தது. திமுகவின் முக்கிய அமைச்சர்கள் வழக்கமா போவாங்க, அவங்க யாரும் போகல. ஸ்டாலின் ஒரு முறை போவார், உதயநிதி ஒரு முறை போவார், அதுவும் இந்த முறை நடக்கல. எந்த வேலையும் நடக்கல. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, காலையில வர்றதில்ல, மதியம் வர்றதில்ல, சாயந்தரம் டீயோ காஃபியோ குடிச்சிட்டு அப்படி வெயில் தாழ வராங்க, ஒரு 2 மணி நேரம் அப்படி சுத்துறாங்க, 3 மணி நேரம் சுத்துறாங்க, சுத்திட்டு போயிடுறாங்க, நோட்டீஸ் கொடுக்குறாங்க, பேசுறாங்க, இது பண்றாங்க, தங்கள் சாதனைகள் என்னவோ அதை சொல்றாங்க, சொல்லிட்டு போயிடுறாங்க, வேலையே செய்யல அப்படின்னும் போது அதுல என்ன ஒரு ரிசல்ட் வந்துடும்லாம் சொன்னாங்க இல்லையா, அதை எப்படி பார்க்குறீங்க?
அதான் ஒரு ஆக்ரோஷமான பிரச்சாரம் பண்ணி வெற்றியை ஈட்டுவதற்கு எதிர்த்து போட்டியிடுற பீஸு அந்த அளவுக்கு ஒருத்து இல்லை அப்படின்னு வந்து திமுக வந்து முடிவு பண்ணிட்டாங்க.
சுத்தமா மதிக்கலையா?
ஆமாம், அதான் ஒருத்து இல்லை அப்படின்னா நீங்கள் மதிப்பு இல்லைன்னு கௌரவமாக கேட்குறீங்க. இப்போ அந்த ஏன் ஒருத்து இல்லை அப்படின்னு முடிவு பண்ணாங்கன்னா, seeman வந்து இந்த மாதிரி வந்து முன்னுக்கு பின் முரணா பேசுகிறதோ, பொய் பேசுகிறதோ, இந்த மாதிரி வந்து அடிச்சு விடுறதோ, இது வந்து சாதாரண மக்கள்கிட்ட எந்த விளைவையும் வந்து ஏற்படுத்தாது. முக்கியமான எதிர்கட்சிகள் இப்போ நீங்கள் இப்போ ஸ்டாலினோ மற்ற திமுக தலைவர்களோ சட்டசபையிலையோ இல்லை வெளியோ இல்லை பொதுவாக அறிக்கைகளையோ முரசொலியிலையோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பிரதானமாக எடப்பாடி அப்புறம் வந்து பிஜேபி அவங்கள தான் வந்து பேசுகிறார்களே தவிர சீமானை பற்றி என்றைக்கும் அவங்க வந்து பேசுனதில்லை. இந்த பெரியாரை பற்றி seeman அவதூறு பண்ண போது கூட பெரியாரிய இடதுசாரி இந்த தலித்து இயக்கங்கள் அறிஞர்கள் தான் இதை வந்து பேசுனாங்களே தவிர திமுக தலைவர்கள் பொது மேடையில் இதை பற்றி அதிகம் வந்து அலட்டிக்கல. சீமானை அவர்கள் மதிக்கவே இல்லை.
இவனை வந்து மதித்து பெரிய ஆளாக்குறதுக்கு பதிலாக இவரை வந்து ஒதுக்கிட்டு நம்ம வாட்டுக்கு வேலையை பார்ப்போம். இப்போ seeman வந்து கூட்டம் நடத்தின அளவுக்கு கூட திமுக வந்து கூட்டம் நடத்தலை.
ஒன்றுமே நடத்தல.
ஆமாம், இந்த மாதிரி டோர் கேன்வாஸ்லேயே வந்து முடிச்சிடலாம், வீடு வீடாக போயே வந்து சீமானுக்கு சமாதி கட்டிடலாங்கும் போது இதுக்கு எதுக்கு ஸ்டாலின் அனுப்பணும், உதயநிதி அனுப்பணும், திமுக அமைச்சர்கள் அனுப்பணும்? ஆனால் இவர் முத்துசாமி தான் அதுக்கு இன்சார்ஜ்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா.
அவர் ஒருத்தர் போதும் அப்படின்னு வந்து முடிவு பண்ணிட்டாங்க. சீமானுடைய ஷேர் மார்க்கெட்டில் அவருடைய ஷேர் வந்து எவ்வளவு பலவீனமாக இருக்குது. அதானி ஷேர் வந்து ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டில் அடி வாங்கின மாதிரி அவர் வந்து அடி வாங்கி இருக்குன்றதை வந்து நிலைநிறுத்தணுன்றதுக்காக திமுக இதை வந்து செஞ்சிருக்கலாம்.
திமுகவுக்கு ஆதரவாக 60% ஓட்டு வரும் அப்படின்றது தான் கருத்து கணிப்புல சொல்லப்பட்டது. தேர்தல் நேரத்துல 70% உயர வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆனா இவ 80% தாண்டி போயிட்டு இருக்கு. 80.5% அப்படி போயிட்டு இருக்கு. இது வரைக்கும் வந்த இடைத்தேர்தல்கள்ல அதிகமான ஒரு ரீச் வந்துருக்குது இல்ல. எதிரில் வந்து இவ்வளவு ஆக்ரோஷமான பிரச்சாரம், ஒத்த நபரை முன்னிறுத்தி வேலை செஞ்சு இவர்கள் 80% வாங்கியிருக்கிறாங்க இல்லையா? இந்த மனநிலை மக்கள்கிட்ட எப்படி உருவாயிருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, பொதுவாக நீங்கள் எதிர்கட்சிகள் சொல்கிறது என்னன்னா, இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும் அப்படின்னு தான் அவங்க பொதுவாக சொல்கிறது.
தமிழ்நாட்டு நிலைமை
ஆமாம். ரெண்டாவது, அவங்க போட்டியிடலைன்னு சொன்னதுக்கு காரணமும் வந்து அதுதான். ரெண்டாவது, 26 தேர்தலில் இது ஒரு மைனஸ் ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இதை வந்து புறக்கணிக்கிறாங்க. சீமானை பொறுத்த வரைக்கும் 26 தேர்தலில் வந்து நமக்கு வந்து ஃபண்டிங் அதிகம் வரணும் அப்படின்றது ரிசல்ட் காமிக்கணுன்றது அவருடைய நோக்கம். அதனால் திமுக வந்து இங்கே இவ்வளவு பெரிய வெற்றி பெறுவது அப்படின்றதுக்கு திமுகவை எதிர்த்து பேசுவதற்கு எப்படி இருந்தாலும் நீங்கள் இந்த 3.5 வருஷத்துக்கு வந்து ஒரு ஆன்டி இன்கம்பன்சி ஏதாவது கொஞ்சம் வந்து இருக்கும், மக்கள்கிட்ட வந்து கொஞ்சம் அதிருப்தி இருக்கும். ஈரோட்லேயே வந்து அடிக்கடி தேர்தல் நடக்குது வேட்பாளர்கள் இறந்து போனதுனால. அப்படிங்கும்போது அதை அறுவடை செய்வதற்கு கூட அல்லது அதுக்கு வந்து எதிர்த்து நிற்பதற்கு கூட இவங்க தயாராக இல்லைங்கும்போது திமுக வந்து எந்த பிரச்சாரமோ எதுவுமே செய்யாமலேயே இந்த 70-80% வாக்குகளை வந்து வாங்க முடியுன்றதான் வந்து யதார்த்தம். இதில் வந்து திமுக என்ன நினைச்சிடக்கூடாது, இது வந்து நமக்கு வந்து மக்கள் வந்து எல்லாம் நம்ம மேலே வந்து ஆதரவாக இருக்குங்கன்றதுனால போட்டாங்க, அப்படியே கிடையாது. ஆதரவாக இருக்கிற ஓட்டும் வந்து இருக்குது. நான் சொல்ல வர பாயிண்ட் என்னன்னு சொன்னால்,
இல்ல, எதிர்ப்பு ஓட்டுகளும் திமுகவுக்கு வந்திருக்குது.
திமுக நோக்கி வந்திருக்குது.
இப்ப நாம் தமிழர்ல இருந்தும் ஓட்டு போயிட்டு அந்த கணக்கு பார்க்கும்போது இவங்களுக்கு 8%, பிஜேபிக்கு 8%, கூட்டணியில இருக்கிறவங்க சாதிய கணக்காது இதெல்லாம் அவங்களுக்கெல்லாம் ஒரு 18% பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல லாஸ்டா நடந்தது 18% வரைக்கும் அவங்க வந்திருக்கிறாங்கிறது இருக்குது. அப்ப அந்த ஓட்டும் வரணும். நாம் தமிழர் இருக்கக்கூடிய 8% ஓட்டு அப்படிங்கிறது 26% வரணும். ஏடிஎம்கே ஓட்டு இல்லாமலே சொல்றேன், அது ஒரு 20% இல்லாமலே வரணும். அப்படியும் கூட வரலையே. பிஜேபி நாம் தமிழர் அந்த என்டிஏ கூட்டணி இவங்க ஓட்டு கூட இங்க வந்து வரலையே. இது எப்படி நாம் தமிழர்காரங்க ஓட்டு போடலையா?
நாம் தமிழர்காரங்க அப்படின்னு நீங்கள் வந்து நிரந்தரமான ஒரு செட் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து கிடையாது.
சரி,
என்ன அது வந்து தேர்தலுக்கு தேர்தல், ஆண்டுக்கு ஆண்டு வந்து அந்த செட் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து மாறும். தம்பிகள்னு வந்து seeman ஏன் பொதுவாக சொல்கிறாருன்னு சொன்னால், பல தம்பிகள் வெளியேறிட்டு இருக்காங்க. அப்போ வந்து புதிய தம்பிகள் வந்து வருவாங்க. இருக்கிற தம்பிகளை வைத்து அப்படி பேசுறது தான் அந்த பொது சொல்லை வந்து பயன்படுத்துகிறாரு. இனிமேல் நம்ம எப்படி பயன்படுத்தணும்? முன்னாள் தம்பிகள், இந்நாள் தம்பிகள், நாளைக்கு வெளியேற போகிற தம்பிகள், இப்படி தான் நம்ம வந்து பயன்படுத்தணும். சீமானை பொறுத்த வரைக்கும் அந்த ஓட்டுகள்லாம் வந்து ஏன் வரலை அப்படின்னு சொன்னால், இவர் 2016லேருந்து போட்டியிட்டு இப்போ 2025 இடைத்தேர்தல் வரைக்குமே இவர் பேசாத பேச்சு இல்லை, இவர் சொல்லாத திட்டம் இல்லை. அதெல்லாம் வந்து மக்கள் தொடர்ந்து கேட்க கேட்க என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், இவர் சொல்றது எதுவுமே வேலைக்கு ஆகாது. இவர் வந்து என்னமோ பேசுறாரு, ஆக்ரோஷமா பேசுறாரு,
ஒன்னு ரெண்டு கதை சொல்லலாம், சொல்றது எல்லாமே கதையா இருந்தா அப்படி
கதையா இருந்தா அப்புறம் வந்து மக்களுக்கு வந்து போர் அடிக்காதா? அதனால வந்து அந்த ஈர்ப்பு என்பது வந்து இப்போ குறைஞ்சிருக்கு. ரெண்டாவது வந்து சமீப காலங்களில் வந்து நாம் தமிழர்லேருந்து எல்லாரும் வந்து வெளியே வர்றாங்க. வெளியே வர்றவங்க வந்து பேட்டி கொடுக்குறாங்க. அது வந்து சமூக வலைத்தளங்கள் வழியாக மக்கள்கிட்ட ஓரளவு வந்து ரீச் ஆகிருக்கும். அடுத்தது மூணாவது, இவருடைய அந்த கிராஃப் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், முன்னாடி வந்து நம்ம பிஜேபியினுடைய பி டீம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ நேரடியாக நான் தான் பிஜேபின்ற அளவுக்கு அவருடைய பரிணாம வளர்ச்சி வந்து இருக்கிறதுனால இதில் பிஜேபி ஹார்ட்கோர் பிஜேபி ஓட்டு வந்து விழுந்திருக்கும். அது வந்து கொஞ்சம் மேல் சாதியினர், பார்ப்பனர்கள், அப்புறம் வந்து திமுகவை அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து விழுந்திருக்கும்.
இந்துத்துவ ஐடியாலஜி ஆதரிக்கிறவங்க.
அதிமுக தொண்டர்களுக்கு வந்து இவர் பெரியார் அவதூறு பண்ணி பேசின செய்தி வந்து போயிருக்கும். அவங்க என்னதான் வந்து இருந்தாலும் பெரியார் வந்து நம்ம தலைவர் அப்படின்றத வந்து ஒரு அதிமுக தொண்டனும் வந்து அவரை வந்து மரியாதை செய்யறதான் வந்து விரும்புவான். அதிமுக வந்து ஒரு திராவிட கட்சி இல்லை, பெரியாரை பேசுறது இல்லை அப்படின்னு சொன்னாலும் ஒரு அதிமுக தொண்டன்ட்ட போய் பெரியாரை திட்டினீங்கன்னா அவர் வந்து ஏற்றுக்க மாட்டார். அப்போ இப்படிலாம் கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கான எந்த அடிப்படையும் வந்து இல்லை, வரல.
அதிமுக ஓட்டுமே இங்க வரவே இல்லை, மொத்தமா அந்த பக்கம் திமுக போயிருச்சு.
அப்படிலாம் வந்துரும் அப்படின்னு seeman நினைச்சாரு, எடப்பாடி நினைச்சாரு, அப்புறம் வந்து அண்ணாமலை வந்து நினைச்சாரு. அந்த நினைப்புகளுக்கெல்லாம் வேட்டு வைக்கும் விதமாக இப்போ வந்து கருத்து கணிப்பையும் தாண்டி 80% நோக்கி வந்து திமுக வந்து போயிட்டு இருக்குது. இது என்ன விளைவை ஏற்படுத்துன்னு சொன்னால், நம்ம தனித்தனியாக போட்டிட்டா நீ வந்து பிரச்சனை. ஈரோடு கிழக்கு தேர்தலில் நம்ம கூட்டணி வைத்து போட்டியிட்ட மாதிரி 2026 தேர்தலையும் நம்ம கூட்டணி வைத்து போட்டியிட்டால்தான் ஏதாவது நம்ம வந்து தேத்த முடியும் அப்படின்னு ஒரு நிலைமைக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்ப இந்த தேர்தலில் வந்து இப்ப பெரியாரிய இயக்கங்கள்ல உள்ளவங்க, திருமுருகன் காந்தி போன்றவர்கள், குளத்தூர் மணி, கோவை ராமகிருஷ்ணன், இவங்களுடைய அமைப்புகள்லாம் போய் வேலை செஞ்சாங்க. இது இந்த தேர்தல் ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு நினைக்கிறீங்களா? அந்த சித்தாந்த மோதல், தமிழ் தேசியம் வர்சஸ் திராவிடம்னு அந்த விவாதம் நடந்தது இல்லையா, அதுல தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நான் இஷ்யூங்க. அதாவது வந்து பெரிய இஷ்யூவே வந்து கிடையாது.
லோக்கல்ல அது இஷ்யூவே கிடையாது.
நான் சாதாரண மக்களுக்கு சொல்கிறேன். சாதாரண மக்களுக்கெல்லாம் இந்த விவாதம் வந்து போய் சேரலை. இப்போ நம்ம ஆக்சுவலாக என்ன இப்போ பெரியாரிய அமைப்புகளோ ஆதரவாளர்களோ என்ன பண்ணியிருக்கணும்னு சொன்னால், பெரியாரை seeman வந்து திட்டிட்டாரு அல்லது வந்து பெரியாரை வந்து பிரபாகரன் எதிர்த்து பேசவில்லை, இந்த ஆராய்ச்சிகளுக்கு பதிலாக பெரியார் இன்றைய கான்டெக்ஸ்டில் இந்துத்துவா வந்து இன்னைக்கு பாசிச அபாயம் மேலோங்கி வருகின்ற சூழல்ல பெரியார் தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சாரு, அவர் செஞ்சதுனால தான் இன்னைக்கு வந்து நம்ம வந்து படிச்சிருக்கிறோம், வேலைக்கு போகிறோம், தமிழ்நாடு முன்னணி மாநிலமாக இருக்குது, இதை வந்து பிரச்சாரம் பண்ணணும். மற்றபடி seeman அவதூறு பண்ணிட்டாரு அப்படின்றத நீங்கள் வந்து கொண்டு போய் பிரச்சாரம் பண்ணதுன்னா, இப்போ நீங்கள் சொன்ன இயக்கங்கள்லாம் பண்ணியிருக்கிறாங்க. பண்ணி வந்து ஒரு அரசியல் முன்னணியாளர்கள் ஓரளவு டிபேட் பார்க்குறவங்க, யூடியூப் சேனல் பார்க்குறவங்க அந்த செக்ஷனை இவங்க வந்து கன்வின்ஸ் பண்ணியிருக்கலாம். பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இது ஆரம்பத்திலேருந்து ஒரு வரலாறை வந்து கற்பிக்கிற மாதிரி தான் அதை வந்து நடக்க முடியும். அது ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து நம்ம செஞ்சிட முடியாது. இப்போ seeman வந்து இந்த அவதூறுகளை பேசுறதுக்கு முன்னாடியே நம்ம பெரியாரை பற்றி நேர்மறையில் அவருடைய வாழ்க்கை வரலாறு, நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், அது வந்து தமிழ்நாட்டுக்கு என்ன சாதனைகளை கொண்டு வந்திருக்குது, அப்படி வந்து தொடர்ந்து கொண்டு போனாலும் மக்கள் மத்தியில் போகும். இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி வந்து ஒரு எதிர்மறை நடவடிக்கைக்காக கொண்டு போனீங்கன்னா அதை மக்கள்கிட்ட வந்து புரிய வைப்பது என்பது வந்து சிரமம்.
ஓகே.
அதனால் அவங்க இதை நான் குறைத்து மதிப்பிடலை, அதே சமயம் வந்து இதையும் நம்ம வந்து கணக்கில் கொள்ளணும்.
ஓகே. இன்னொரு தகவல் ஒன்று சொல்றாங்க, நாம் தமிழருக்கு வேலை செய்யறது லோக்கல்ல 50 பேர் 60 பேருக்கு மேல தேத்தவே முடியல அப்படின்றத. ஏற்கனவே பல நூறு பேர் இருந்து வேலை செஞ்ச ஒரு தொகுதியில அப்படி ஆட்களே இல்லை அப்படின்றதுக்காக வெளி மாவட்டங்கள்ல இருந்து ஆட்களை திரட்ட முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அவங்களும் 300 பேருக்கு மேல தேரல அப்படின்றத சொல்றாங்க. அதிகபட்சம் ஸ்ட்ரென்த்தை வந்து இறக்கி வேலை செஞ்சுமே இவ்வளவுதான், அவங்க தான் பொதுக்கூட்டத்துல வந்து உட்காருவாங்க, அவங்க தான் வந்து களப்பணி செய்வாங்கங்கிற மாதிரியான ஒரு சூழலை வந்து சொல்றாங்க, கட்சியில உள்ளவங்களே சொல்றாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
அது நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் சமூக வலைத்தளங்களில் தான் அந்த கட்சி வந்து தீவிரமாக செயல்படுது. நீங்கள் நாம் தமிழர் ஆதரித்து பேசினாலும் அதுக்கு வந்து கமெண்ட் போடக்கூடியவங்க அவங்க தான், எதிர்த்து பேசினாலும் திட்டி போடுறவங்களும் அவங்க தான். இப்போ இந்த சமூக வலைத்தளங்களில் இருக்கக்கூடிய இந்த பிம்பம் என்பது யதார்த்த அரசியல் உலகத்தில் வந்து நாம் தமிழருக்கு இருக்கா அப்படின்னா வந்து இல்லை. நீங்கள் திமுக, அதிமுக அல்லது வந்து ஈவன் பிஜேபியை எடுத்துக்கிட்டா கூட இந்த கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பு என்பது வந்து நாம் தமிழருக்கு வந்து இல்லை. அப்போ அந்த கட்டமைப்பை நீங்கள் உருவாக்கணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு நீங்கள் கீழே பூத் லெவல்ல இருந்து கிளை லெவல்ல இருந்து நீங்கள் வந்து உங்கள் கட்சிக்கு வந்து ஒரு ஜனநாயகம் இருக்கணும், செயற்குழு இருக்கணும், பொதுக்குழு இருக்கணும், உயர்நிலை குழு வந்து இருக்கணும், அதில் ஒரு முடிவெடுத்து அதை வந்து அமுல்படுத்தணும், நீங்கள் ஒரு பைலா வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து ஃபாலோ பண்ணணும், அப்புறம் இந்த அணிகளை வந்து அரசியல் ரீதியாகவும் பயிற்றுவிக்கணும், அப்புறம் அவங்களுக்கு வந்து அங்கீகாரத்தையும் வந்து கொடுக்கணும். இப்படி பல விஷயங்கள் சேர்ந்து தான் நீங்கள் வந்து கட்டமைப்பை வந்து உருவாக்க முடியும். நாம் தமிழருடைய கட்டமைப்பு என்பது சீமானுடைய முகம், சீமானுடைய குரல், இது ரெண்டு தான் அவங்களுடைய வந்து கட்டமைப்பு.
இல்ல இருந்த கட்டமைப்பும் போயிருச்சுன்னு இப்போ ஏற்கனவே இப்போ இடைத்தேர்தலை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதுல நாம் தமிழர்ல இருந்து எவ்வளவு பேர் போய் வேலை செஞ்சாங்க, அந்த போட்டோஸ் எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம், எவ்வளவு பேர் வேலை செஞ்சாங்க. இப்போ அதுக்கு கூட ஆட்கள் வராம போற அளவுக்கு போகுது இல்லையா? இதை எப்படி பார்க்கிறது?
இல்லை, அது வந்து ஒரு சரிவு இருக்கத்தானே செய்யும். நீங்கள் பல மாவட்டங்கள்ல இருந்து நிர்வாகிகள் வெளியேறாங்க. இப்போ ஜெகதீஷ் பாண்டியன் வந்து ஒரு முக்கியமான ஒரு தலைவர்.
மேற்கு பகுதிக்கு அவர் தான் பொறுப்பாளர்.
ஆமாம், அவர் வந்து வெளியே வந்து எல்லாம் வந்து இதெல்லாம் வந்து பேசுகிறாரு. அப்போ இருக்கிற கீழே இருக்கிற வந்து நாம் தமிழர் தம்பிகள் அணிகளுக்கு வந்து இதை வந்து ஒரு குழப்பத்தையும் கலக்கத்தையும் சோர்வையும் கண்டிப்பாக வந்து ஏற்படுத்தும். நம்ம எங்கே நிற்கிறோம், எங்கே ஆரம்பித்தோம், எங்கே போய் எங்கே செல்லும் இந்த பாதைன்ற மாதிரி அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பம் வரத்தானே செய்யும்.
வாழ்க்கையே தொலைச்சிட்டோம்டா,
அதனால வந்து இப்போ இந்த இடும்பவனம் கார்த்திக்கு, சாட்டைத்துறை முருகன், சே பாக்கியராசன் இந்த மாதிரி வந்து சீமானை சுற்றி ஒரு சில பேர் இருக்கிறாங்க. அவங்க வந்து சீமான் என்ன செய்தாலும் வந்து வக்காலத்து வாங்குவதற்கு தயாராக இருக்கிறாங்க. அதில் வந்து ஒரு பொருளாதார கணக்கு வணக்கும் இருக்கலாம். இதுக்கு மேலே நமக்கு என்ன எதிர்காலம் இருக்க போகுது அப்படின்ற பிழைப்புவாதமும் காரணமாக இருக்கலாம்.
முடிஞ்ச வரைக்கும் சம்பாதிச்சுக்கணும்.
ஆமாம், ஆனால் மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அணிகளுடைய இது வந்து அவங்க இல்லை, அவங்க ஏதோ கொஞ்சம் கொள்கை சித்தாந்தம் அப்படின்ட்டு தான் வந்து வராங்க. இன்னைக்கு அந்த கொள்கை சித்தாந்தத்துக்கே அண்ணன் வந்து கொல்லி வச்சிட்டாரு அப்படிங்கும்போது அவங்க வந்து இங்கே மனமுவர்ந்து ஒரு சுய ஆர்வத்தோட வந்து தன்னார்வத்தோட வந்து இந்த வேலையை செய்வதற்கு அவங்க வந்து தயங்குவது அப்படின்றது வந்து சிரமம்தான். இப்போ அவங்களா முன் வந்து வேலை செய்யலைன்றதை ஈரோடு கிழக்கு வந்து காட்டுது. நாளைக்கு வந்து அண்ணன் என்ன செய்வாருன்னா, இது பணம் செலவழித்து அவங்கள வேலை செய்ய வைக்க முடியுமா, அதுவுமே சிரமம் அப்படின்றதான் இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வந்து காட்டுது.
அவர் காசை சம்பாதிச்சுட்டாரு, கட்சியை வித்துட்டாரு.
அப்படி சொல்லலாம்.
சரி, நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.